بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும். நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனிமையில் குளித்து கொண்டிருந்தார்கள். அப்போது தங்கத்தில் ஆன வெட்டு கிளிகளை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவர்களுடைய மேனியில் உதிர்த்தான். உடனே அவர்கள் அவற்றை அவசரமாக பொறுக்க ஆரம்பித்தார்கள். அய்யூபே, இந்த அளவுக்கு அவசரமாக பொறுக்கின்ற அளவுக்கு உம்மை நாம் ஏழையாக ஆக்கவில்லையே என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கேட்டான். யா அல்லாஹ், நீ என்னை செல்வந்தனாக தான் ஆக்கினாய், உண்மைதான். ஆனால் உன்னுடைய பரக்கத் கிடைக்கும் போது நான் எப்படி பாராமோகமாக இருக்க முடியும் என்று அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பதிலளித்தார்கள். இந்த ஹதீஸை அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. இந்த ஹதீஸ் இடம்பெறும் நூல் புகாரி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சம்பவத்தை எடுத்துரைத்து, ஒருவருக்கு எவ்வளவுதான் செல்வம் இருந்தாலும் போதுமென்று சோம்பேறியாக இருக்கக்கூடாது. மேலும் செல்வம் கிடைக்க வழி இருந்தால் அதை உழைத்து அதை சேமிக்க வேண்டும் என்று உணர்த்தினார்கள். ஒருவர் தன் கரத்தினால் உழைத்து உண்பதை விட சிறந்த உணவு வேறு எதுவும் இல்லை. ஹஸ்ரத் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய கரத்தால் உழைத்து உண்ணுபவர்களாகவே வாழ்ந்தார்கள் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸை அறிவிப்பவர் மிக்தாத் ரலியல்லாஹு அன்ஹு. இந்த ஹதீஸ் இடம்பெறும் நூல் புகாரி. நாம் சோம்பலாக இல்லாமல் சுறுசுறுப்பாக நம்முடைய வேலைகளில் ஆர்வத்துடன் செய்து நாம் வெற்றி காண வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும்.